மனசு, அதாவது அவர் வாழும் பொழுது எந்த ஒரு மனிதருமே வாழும் பொழுது அவரை பத்தி யாருமே அதிகமா பேசவே மாட்டாங்க. ஒரு மனிதர் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அவருடைய இறுதி ஊர்வலம் தான் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கு அடுத்தபடியா இப்போ லேட்டஸ்டா நான் சொல்றேன், முன் முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்களை பத்தி நான் சொல்லலைன்னா, இப்ப சமீபத்துல விஜயகாந்த் அவர்கள் இறந்தப்போ வந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் தான் அவர் எந்த அளவுக்கு சிறந்த மனிதர் அப்படின்றத வெளிக்காட்டுது. அவரை பத்தி தெரியாத நபர்களுக்கு நான் சொல்றேன், தெரியாம இருக்க முடியாது, இருந்தாலும் இன் இப்ப வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு தெரியாது இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்றேன். அந்த மாதிரி இவரை பத்தி கேள்விப்பட்டே இருக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருக்காது சில பேருக்கு, அந்த அரசியல் ரீதியா உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கும் இன்றைக்கு வந்து அத்தனை பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்னா அத்தனை லாயர்ஸ் நிக்கிறாங்க, அத்தனை போலீஸ் நிக்கிறாங்க, கலெக்டர் நிக்கிறாங்க. என்ன காரணம்? யார் இந்த ஆம்ஸ்ட்ராங்? எதுக்காக இத்தனை பேர் குவியறாங்க? சினிமா பிரபலங்கள் ஓடி வராங்க. இப்போ லேட்டஸ்டா ட்ரெண்டிங்.